ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு வந்து ஏபிசிடியில் B என்னென்று பின்னுறேன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி ஏ எப்படி பின்னுறேன்னு சொல்லி போட்டுட்டேன். இப்போ B என்னென்று பின்னுறேன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் ரெண்டு மில்லிமீட்டர் கம்பியால் பின்னுறேன். எனக்கு குட்டியாக வேணுமென்ற நாடி நீங்கள் ப பழக போகிறீங்கன்னா என்ன சைஸில் இருந்தாலும் பழகலாம். ஆக பெருசாக எடுத்தீங்கன்னா ஆக பெருசாக வரும். நார்மலாக பழக போகிறீங்கன்னா ஒரு மூன்று நாலு மில்லிமீட்டர் கம்பியில் பின்னிக்க கரெக்டாக இருக்கும். இப்போ நூல் வந்து ஆக மெல்லிய நூலால் பின்ன கஷ்டம் அண்டா நீங்கள் இவ்வளோ தடிப்பான நூலால் பின்னலாம் இந்த அளவு. இப்போ வந்து வழக்கம் போல் முடித்து உங்களுக்கு எப்படி ஈஸியாக முடிச்சு வருதோ அப்படி முடிச்ச போடுங்க. போட்டுட்டு முப்பத்தாறு செயின் பின்னணும். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு இப்படி முப்பத்தாறு செயின் பின்னுங்க. இப்போ வந்து முப்பத்தாறு செயின் பின்னிட்டேன். எல்லோரும் சவுண்ட் சரியில்லை, சவுண்ட் கிளியர் இல்லைன்னு. இப்போ மைக் வாங்கிட்டேன். இப்போ எப்படி இருக்குது சவுண்டுன்னு சொல்லுங்க. கிளியராக இருக்கா உங்களுக்கு விளங்குதாண்டு? சரி, இப்போ வந்து ஒன்று ரெண்டாவது செயினுக்குள்ளாக கொடுத்து ஒன் டபுள் க்ரோஸே பின்ன. இப்போ வந்து நெக்ஸ்ட் அடுத்த பதினோரு செயினுக்குள்ளே ஒன் டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். ஒன்று ரெண்டு மூன்று இப்படி பதினோரு டபுள் க்ரோஸை பின்னுங்க. இப்போ வந்து பதினோரு டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். இப்போ அடுத்தது வந்து இப்போ அஞ்சு டபுள் க்ரோஸு பின்னி முடிக்காமல் அஞ்சு டபுள் க்ரோஸையும் ஒன்றா சேர்த்து பின்ன போகிறோம். அதாவது இதுக்குள்ளே கொடுத்து இப்படி எடுத்து ரெண்டு நூலை மட்டும் விட்டுட்டு இதை இப்படியே வச்சுக்கணும். இது ஒருக்கா இப்படி அஞ்சு தடவை பக்கத்து செயினுக்குள்ளே திருப்ப கொடுத்து இப்படி எடுத்து ரெண்டு நூலை மட்டும் விட்டுட்டு இப்படி வச்சிருக்கிறேன். இப்போ ரெண்டாம் தரம், இப்போ மூன்றாம் தரமும் இப்படி கொடுத்து ரெண்டு நூலை விட்டு ரெண்டு நூலை இப்படி விட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நாலாவது அப்படியே இதை குத்து வச்சுக்கிறேன். இப்போ அஞ்சாவது அஞ்சு செயினுக்கே இப்படி டபுள் க்ரோஸையே பின்னி முடிக்காமல் இப்படி எடுத்து வச்சுருக்கணும். அதாவது டென் ரெண்டு நாலு ஆறு நூல் இப்படி வரும் கம்பியில். அந்த ஆறு நூலுக்காலையும் இப்படி கொடுத்து எடுக்கணும். இப்படி எடுத்துட்டு அதாவது அஞ்சு டபுள் க்ரோஸையும் சேர்த்து ஒன்றா பின்னிட்டேன். அப்போ பின்னிட்டு ஒன் டபுள் க்ரோஸு ஒரு தடம் ஒரு தடம் ஒன் டபுள் க்ரோஸு பக்கத்து இதுக்கு ரெண்டாவது தரம் one double crochet one double crochet. இப்போ மூன்று தனி ஒன் டபுள் க்ரோஸே பின்னிருக்கிறேன். பின்னிட்டு இப்போ வந்து ஆறு தரம் ஆறு தரம் வந்து ரெண்டு டபுள் க்ரோஸையும் ஒண்டா சேர்த்து பின்ன போகிறோம். ஆறு தடவை பார்த்தீங்கன்னா இப்போ பின்னி பின்னி இப்படி கொடுத்து எடுத்து இப்படி வச்சுக்கொண்டு பக்கத்து இதுக்குள்ளேயும் இப்போ இப்போ வந்து பக்கத்து இதுக்குள்ளேயும் அதே மாதிரி கொடுத்து, அதாவது ரெண்டாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு கொடுத்து எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவதுக்குள்ளேயும் கொடுத்து எடுத்து இப்படி வச்சுக்கொண்டு ஒண்டா பின்னணும். அதாவது ரெண்டு டபுள் க்ரோஸையும் ஒண்டா சேர்த்து பின்னிட்டேன். இப்படி என்ன அஞ்சு தடவை பின்னணும். இப்போ ஒருக்கா பின்னின நாடி அஞ்சு தடவை பின்னணும். இப்போ ரெண்டாவது தடவை ரெண்டு டபுள் க்ரோஸையை இப்படி எடுத்து வச்சுக்கொண்டு ஒண்டா பின்னுறது. இப்போ ரெண்டு தடவை தாண்டிட்டேன். இப்போ வந்து ரெண்டு தடவை தாண்டிட்டேன். இப்போ மூன்றாம் தடவை டபுள் க்ரோஸையை பின்னி எடுத்து வச்சுக்கொண்டு பக்கத்து இதுக்குள்ளேயும் கொடுத்து எடுத்து வச்சுக்கொண்டு ஒண்டா பின்னணும். மூன்று. இப்போ நாலாவது எடுத்து வச்சுக்கொண்டு பக்கத்து இதுக்கையும் கொடுத்து எடுத்து வச்சுக்கொண்டு ஒண்டா பின்னணும். நாலு. இப்போ அஞ்சாவது கொடுத்து எடுத்து வச்சுக்கொண்டு பக்கத்து இதுக்கையும் கொடுத்து எடுத்து வச்சுக்கொண்டு சேர்த்து ஒண்டா பின்ன. இப்போ ஆறாவது நான் வந்து ஒண்டா பின்னிட்டேன் ஆறு தடவை. இப்போ வந்து பின்னிட்டேன். இப்போ இஞ்சால வந்து மூன்று தனி டபுள் க்ரோஸும் பின்ன போகணும். மூன்று மூன்று த டபுள் க்ரோஸும் பின்ன போகணும் தனித்தனியாக. ஒன்று ஒரு டபுள் க்ரோஸு, பக்கத்து இதுக்கு ஒன்று, ரெண்டா பக்கத்து இதுக்கு ஒரு டபுள் க்ரோஸு, அடுத்தா கடைசிக்கு ஒரு டபுள் க்ரோஸு. மூன்று டபுள் க்ரோஸு பின்னிட்டேன். இப்போ வந்து ஒன்று ரெண்டு மேலே இருந்து ஒன்று ரெண்டு மூன்று, இந்த மூன்றாவதுக்குள்ள மூ இந்த மூலையிலிருந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலாவது இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இப்படி நிற்கும். ஒன்று ரெண்டு மூன்று நாலாவதுக்குள்ள நாலாவதுக்குள்ள ஸ்லிப் ஸ்டிச் போட போகணும். இப்படி போடணும். இப்போ இதுக்கு நடுவில் கொடுத்து இந்த பக்கத்துக்கு கொடுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். உங்களுக்கு எப்படி வளமாக இருக்கோ அந்த வளத்துக்கு வச்சு கொடுங்க. இப்போ கடைசி மூலைக்குள்ளே கொடுத்தெடுத்து எடுத்துட்டேன். இப்போ ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ இந்த பக்கத்துக்கு முதலாவதுக்குள்ளே வந்து ஒன் சிங்கிள் க்ரோஸு, பக்கத்து இதுக்குள்ளே இந்த இந்த வளைவில் முதலாவதுல ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டேன். பக்கத்து இதுக்குள்ளே ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு, அதுக்கு பக்கத்து இதுக்குள்ளே ஒன் டபுள் க்ரோஸு பின்னுறேன். இப்போ ஒன் ஸ்லிப். இப்போ வந்து ஒன்பது செயின் பின்ன ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது செயின் பின்னிட்டு இப்போ ஒன்பது செயின் பின்னிட்டு ஒன்பது செயின் பின்னிட்டு பார்த்தீங்கன்னா கீழே இருந்து ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ளே இந்த செயின் ஒன்பதாவது செயின் பின்னின இதை கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்ன போகிறோம். இப்போ வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு அப்படியே கீழுக்கு அடுத்ததுக்குள்ளேயும் பக்கத்து இதுக்குள்ளேயும் உங்களுக்கு எப்படி பலமாக இருக்கோ அப்படி பின்னுங்க. ஸ்லிப் இது காலையும் கொடுத்து இப்படி எடுத்துட்டு கடைசி இதுக்குள்ளேயும் கொடுத்து ஸ்லிப் ஸ்டிச் எடுத்துட்டு முதலாவது செயினுக்குள்ள ஒன் டபுள் க்ரோஸை பின்னலாம்.
ஒன்று, ரெண்டு, மூன்று, மூன்று டபுள் க்ரோஸை பின்னிட்டு மிச்சம் ஆறுக்குள்ளேயும் ரெண்டு டபுள் க்ரோஸு பின்ன போகிறேன். இப்போ இதுக்குள்ளே வந்து ஒன்று, அதுக்குள்ளேயே திரும்ப இன்னொரு டபுள் க்ரோஸு பின்னும். அது மாதிரி பக்கத்து இதுக்குள்ளே இப்படி ஆறு தடவை இது ரெண்டு டபுள் க்ரோஸு பின்னணும். மூன்று, இப்போ ஆறாவதுக்கு, அதாவது ஒன்பதாவதுக்குள்ளே ரெண்டு டபுள் க்ரோஸு பின்னிட்டேன். இப்போ கொண்டாந்து முதலாவது இதுக்கு ஆல்ரெடி ஒன் டபுள் க்ரோஸை பின்னினாங்க, அதுக்கு பக்கத்து இதுக்குள்ளே கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டேன். நூலை கட் பண்ணி இழுத்து விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா பீர் பின்னி முடிச்சாச்சு. மிச்ச நூலை வந்து நாங்கள் கம்பியில் சரி உள்ளுக்கு சரி விட்டால் சரி பின்னி முடிய அது நூல் அந்த நாடி வளைஞ்சு நிற்க நீங்கள் சரியாக நேராக எடுத்து விட்டீங்கன்னா சரியாக. இப்போ பார்த்தீங்கன்னா பி ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா பி ரெடி. இனி அடுத்த வீடியோவில் மற்ற மிச்ச எழுத்துக்கள் என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.